இன்றைக்கி மூணு வகை சட்னி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதினா மல்லித்தழை சட்னி, பொட்டுக்கடலையும் தேங்காயும் போட்டு சட்னி, அப்புறம் பூண்டும் சின்ன வெங்காயம் போட்டு கார சட்னி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சட்னி பண்ண போகிறாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா நீங்கள் அஞ்சு வகை சாதம் பண்ணி போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு சட்னி பண்ணி போடுங்கம்மா. அவங்களுக்காண்டி இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். மூணு வகை சட்னி பண்ணுறேன். அஞ்சு வகை சட்னி எடுத்தால் ரொம்ப லென்த்தாயிருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போட்டாக்கே யாருமே பார்க்க மாட்டேக்காங்க. வீடியோ வந்து பெருசாக இருந்துச்சுன்னாக்கியா. அதனால் ஃபஸ்ட்டு மூணு சட்னிக்குள்ளே வீடியோ போடுதேன். அதுக்கப்புறமாட்டு கொஞ்ச நாள் கழித்து நான் உங்களுக்கு அஞ்சு வகை சட்னி எடுத்து போடுறேன் டைம் கிடைக்கும்போது. இப்போ மூணு வகை சட்னி எடுக்கேன். பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க மூணு சட்னியுமே. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலு வரமிளகா, இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயங்க, நீள சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, சின்ன தக்காளினா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. புதினா தழை, மல்லித்தழைங்க, இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. சிம்பிளாட்டு சட்னி ட்ரை பண்ணது எப்படின்னு பார்க்கலாங்க. பூண்டு ஒரு பல், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு புளி, உப்பு, தேவையான பொருள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி விட்டு அரைக்கணுங்க. தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் மாட்டிக்கலாம் நம்ம. ஒரு க கடாயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்திங்கன்னா சூப்பரான புதினா மல்லித்தழை சட்னி ரெடிங்க. அடுத்தது தேங்காய் சட்னி. மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு ஸ்பூன் தேங்காய், ஒரு மூணு பல் பூண்டு அரிசி, ஒரு துண்டு புளி, கொஞ்சம் உப்புங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப த நெய்யாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அதை அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தாளசம் பண்ணிடலாம். தாளசம் பண்ணியாச்சுங்க. உளுந்தம்பருப்பு, கடுகு, வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு பெரிய பூண்டாட்டு ஒரு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். மிளகாய் அஞ்சாறு மிளகா போட்டுக்கோங்க, வரமிளகா. இது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் இல்லாத மிளகா இருந்ததுன்னா ஒரு பத்து பதினஞ்சு மிளகா போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சட்னிக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி விடாதீங்க. சூப்பராகிட்டு இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. மூணு சட்னியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சு வகை சட்னி கொஞ்ச நாள் கழித்து நான் பண்ணி போடுறேன். வீடியோ வந்து ரொம்ப பெரிய வீடியோ வரும், அதனால் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடுகு அரை ஸ்பூன், ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம பூண்டு வெங்காயம்லாம் அரைச்சி வச்சுருக்கிறத கூட போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடணுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சோம்னா சூப்பரான பூண்டு சின்ன வெங்காயம் சட்னி ரெடி. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா சட்னி பண்ணி போடுங்கன்னு. அவங்களுக்காண்டி இந்த ரெசிபி போட்டிருக்கேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோஸோடும் வெளியே வருங்க. சூப்பரான சட்னி ரெடி. இப்போ இட்லி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அந்த இட்லி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கேப்பை கம்பு சோளம்லாம் போட்டு அரைச்சி இட்லி வைப்போம் பாருங்கள். அந்த இட்லிக்கு வந்து இந்த மூணு சட்னியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது வெறும் கேப்பை மாவும் அரிசியும் போட்டு நான் இட்லியாக வச்சுருக்கேன். இப்போ இட்லி கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்க்கலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ இட்லி ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். இட்லி சூடாக இருக்குது, சுட சுட சட்னி இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு. தேங்காய் சட்னி, புதினா மல்லித்தழை சட்னி, அப்புறமா கார சட்னி. சூப்பரான சட்னி வீடியோ பார்த்தாச்சுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.